Hi friends, welcome to Gomu's Lifestyle. நம்ம வீட்டில் இருக்கிற கத்தரிக்கோல், கத்தி இதெல்லாம் வந்து வெட்ட மாட்டேங்குது அப்படின்னா வந்து கடையில் போய் நம்ம வந்து சாணம் வைக்க போவோம். இனிமேல் வந்து நீங்கள் கடைக்கு போகணுன்னு தேவையே இல்லைங்க. ஐஸ் கட்டி மட்டும் இருந்தாலே போதும், நல்லா ஷார்ப்பாயிரும். அது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வாங்கிட்டு வந்த வளையல் கொஞ்சம் சின்ன வளையலாக ஆயிடுச்சுது அப்படின்னா வந்து கையில் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து கையில் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்டது வந்து வேஸ்லிங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி வந்து கையில் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமுமே தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வளையலை போட்டு பாருங்கள். உங்களுக்கு வளையல் போடுறது ரொம்பவே ஈஸியாயிரும். கஷ்டமே படாமல் நம்ம வந்து கையில் வந்து வளையலை வந்து உள்ளே விட்டுறலாம். அதே மாதிரி சின்ன வளையலாக இருக்குது, நம்மளால் கலட்ட முடியலை அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து கையில் வந்து வாஸ்லின் போட்டுட்டு நீங்கள் கலட்டி பாருங்கள். ஈஸியாக வந்து நமக்கு வளையலை கலட்டிடலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற கத்தரிக்கோல், கத்தி இதெல்லாம் வந்து மங்கி போயிடுச்சு, நமக்கு வெட்டவே மாட்டுக்குது, ஷார்ப்பே இல்லை அப்படின்னா வந்து நம்ம கடையில் போய் தான் சாணம் வைப்போம். இனிமேல் வந்து அர்ஜென்ட்டுக்கு வந்து நீங்கள் கடைக்கு போகணும்னு தேவையே இல்லைங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து ஐஸ் கட்டி வந்து கண்டிப்பாக வச்சுருப்போம். இந்த ஐஸ் கட்டி இருந்தாலே போதும், நம்மளோட கத்தி, கத்தரிக்கோல் இதெல்லாம் வந்து சூப்பராகவே நமக்கு வந்து நல்லா சாணம் வச்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நான் ஐஸ் கட்டி எடுத்திருக்கேன். ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு கத்தரிக்கோல் வச்சு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிசரை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாயிரும். இதே மாதிரி நம்ம கேரட் துருவுறதுமே வந்து நமக்கு வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா வந்து நமக்கு வந்து கேரட்லாம் வந்து ஒழுங்காக வந்து நமக்கு துருவி கொடுக்காது. இந்த மாதிரி ஐஸ் கட்டி வச்சு இந்த மாதிரி வந்து இந்த ஐஸ் கட்டியை வந்து இந்த மாதிரி துருவி விடுங்க. துருவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் துருவும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக நமக்கு இருக்கும். அதேமாதிரி நமக்கு துருவுறதும் ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி எல்லார் வீட்லேயும் காலையிலையும் சாயந்தரமும் பால் காய்ப்போம். அப்படி பால் காய்க்கும் போது இந்த ஆடையெல்லாம் எடுத்து நம்ம வந்து நெய்க்காக எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி நெய்க்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதில் இருக்கிற ஆடையை வந்து நான் எடுத்துக்கிறேங்க. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பசும்பாலில் அப்படின்னா நல்லாவே நமக்கு ஆடை வரும். பாக்கெட் பால் அப்படின்னாலும் கொஞ்சமாக ஆடை வரும், அந்த நுர மாதிரி இருக்கும். அதை கூட நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சு ஆடையை எடுத்துக்கோங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகிருச்சுது அப்படின்னா வந்து கண்ணுக்கு கீழே வந்து நமக்கு வந்து அந்த தோலெல்லாம் சுருங்கி அப்படியே வந்து தொங்குற மாதிரி ஆயிருங்க. அப்படி தொங்குற மாதிரி ஆகுது அப்படின்னா வந்து இந்த ஆடையை வந்து கண்ணை சுற்றி ஒரு லேயர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பாலாடையை வந்து போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்ணை சுற்றி அந்த சுருக்கம் எல்லாமே நமக்கு போயிடும். நல்லாவே வந்து இறுக்கமாக ஆயிரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி கண்ணை சுற்றி வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஆடையை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட அந்த கண்ணை சுற்றி இருக்கிற கருப்பெல்லாம் போயிடும். அதேமாரி பனி காலத்தில் வந்து நம்மளோட முகம், கை இதெல்லாம் வறண்டு போய் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆடையை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக சைனிங்காக ஆயிரும். இந்த மாதிரி வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நம்ம வந்து தேய்ச்சி விட்டு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணும்போது நம்மளோட முகம் வந்து நல்ல ஒரு பொலிவு கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கழுவிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் காட்டும்போது ரெண்டு கையும் எப்படி இருந்தது, இப்போ நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண இந்த கை எப்படி இருக்குது, இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணாத கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து ரெண்டு கைக்கும் வந்து வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு நேந்திர பழம் எடுத்துருக்கிறேன். நல்லா கனிஞ்ச பழமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த நேந்திர பழத்தை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நேந்திர பழத்தை இந்த நெய்யில் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நேந்திர பழமாக இருந்துச்சுது அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நேந்திர பழம் இல்லை அப்படின்னா வேறு பழம் எந்த பழம்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நேந்திர பழம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி வரும்போது கலரு பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலரில் கிடைக்கும். மற்ற பழம் சேர்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த கலர் வந்து வரவே வராது. அப்போ நீங்கள் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பழத்தை வந்து நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து முக்கால் கப்பு வந்து ரவை சேர்த்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையாக இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இந்த பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கால் கப்பு வந்து பால் சேர்த்துருக்கிறேன். பாலை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நம்ம வந்து இந்த நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த பாலுலே வந்து ரவை வந்து நல்லா வந்து வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கூடவே வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தாறு போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததும் நமக்கு வந்து நல்லா வந்து உருகி வரும். நல்லா வந்து இதை வந்து அதோடு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சு வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது நமக்கு வந்து இனிப்பு வந்து நல்லாவே தூக்கி காட்டும். ஏலக்காய் தூளுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றா வந்து கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வந்து இது வந்து ஆறட்டும். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் வந்து இதை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக தான் உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து உருண்டையாக உருட்டிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. நேந்திர பழம்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து செய்யுங்க. பணியாரக்கல் வச்சுருக்கிறேன், நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒவ்வொரு உருண்டையாக வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் கூட பொரித்து எடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் பணியாரக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வந்ததுமே இதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு யாரும் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ். அதேமாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.